துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக வருகிறது. உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கிறது, உங்களுக்கென்றே கர்த்தர் தருகிற வார்த்தையாக இருக்கிறது என்று சொல்லி அநேகர் நீங்கள் சொல்லும் பொழுது உண்மையில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை வெறுமனே திரும்பாது, அது வெறுமனே வரவும் செய்யாது. உங்கள் ஒவ்வொருவருடைய விருப்பத்தையும் ஏக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் வேதவசனம் நிச்சயமாக நிறைவேற்றும். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினெட்டாம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல கடை இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தர் ராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். என்னது உரைக்கிறார்? என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை. இனி தாமதிப்பதில்லை என்ற வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. பல காரியங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? பல காரியங்களுக்காக ஜெபித்து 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 வாக்குத்தத்தத்தை பெற்று அது நிறைவேறாமல் சோர்ந்து போய் இருக்கிற தேவஜனமே, உங்களை பார்த்துதான் இந்த வார்த்தை இன்றைக்கு கடந்து வருகிறது. இனி தாமதிப்பதில்லை. ரொம்ப பிரயாசப்பட்டிருக்கிறேன், கடினமாக உழைச்சிருக்கிறேன், அதனுடைய பலன் எனக்கு கிடைக்கல, தள்ளி போய்கொண்டே இருக்கிறது, நாட்கள் கடந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்றீங்களா? உங்களுக்காகத்தான் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இனி தாமதிப்பதில்லை. நன்மை வரும், ஆசீர்வாதம் வரும், உயர்வு வரும் என்று பல நாட்களாக எதிர்பார்த்திருக்கிற தேவஜனமே, கர்த்தர் பேரில் நம்பிக்கையோடு கூட வாக்குத்தத்தத்தை பெற்று அந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நடக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோட பல நாட்களாக காத்திருக்கிற உங்களை பார்த்து வசனம் சொல்லுகிறது. கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாக இந்த வசனம் சொல்லுகிறது, இனி தாமதிப்பதில்லை.
ரொம்ப நாளாக காத்திருந்து சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை தேற்றுவதற்காக இந்த வார்த்தையை கொடுக்கிறார். இனி தாமதிப்பதில்லை. எது தாமதிக்காதாம்? என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தைகள், வேத வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள், தீர்க்க தரிசனம் மூலமாக உரைக்கப்பட்ட வார்த்தைகள், வாக்குத்தத்தங்களாக கொடுக்கப்பட்ட வேத வார்த்தைகள், அவைகள் தான் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் அழகாக சொல்றார், அவைகளில் ஒன்றாகிலும். பத்து வார்த்தைகள் நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்க. அல்லது வாக்கு தத்தங்கள் கர்த்தர் ஜெபத்தில் மூலமாக, ஊழியக்காரர் மூலமாக வேத வாசிக்கும் பொழுது அதன் மூலமாக நமக்கு நிறைய வாக்கு தத்தங்களை கர்த்தர் வார்த்தை மூலமாக கொடுத்திருப்பாரேயானால் அது பத்துல ஒன்று தான் நிறைவேறும், தாமதிக்காது. மற்ற ஒன்பது இன்னும் தாமதிக்கும் என்று வசனம் சொல்லலை. ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை. எத்தனை வாக்குத்தத்தங்கள் வார்த்தைகளாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, நீங்கள் பெற்று கொண்டிருக்கிறீங்களோ, அவைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொன்னார்னா அது அதுக்கப்புறம் தாமதிக்காது. அவர் சொல்லுவாரேயானால் அது உடனே நிறைவேறும். வேதத்தில் பார்க்கிறோம், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அவர் சொல்லல, அவர் உரைத்திருக்கிறார். சொல்றதை விட உரைக்கிறது என்பது ரொம்ப ஆணித்தனமாக வைராக்கியமாக சொல்றதுக்கு பேர் தான் என்னது? உரைக்கிறது. நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், எத்தனை முறை நான் சொல்லியிருக்கேன் உன் மண்டைக்கு உரைக்கலையா அப்படின்னு சொல்லி சில ஆட்கள் சொல்லுவாங்க. உன் காதில் உரைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பல முறை சொல்வதுக்கு மேலாக ஒரு முறை உரைப்பது அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லல, இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகி ஆண்டவர் உரைக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் சொல்லியிருக்கிற வார்த்தைகள், உங்களுக்கென்று கொடுத்திருக்கிற வார்த்தைகள் இனி தாமதிப்பதில்லை. காத்திருந்து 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 சோர்ந்து போய் இருக்கிற தேவஜனமே, இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிற பொழுது இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நல்ல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இன்றைக்கு நீர் எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க, இன்றைக்கும் ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க, தினந்தோறும் ஒவ்வொரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. அந்த வார்த்தைகள் எல்லாம் இனி தாமதிக்க கூடாது. இந்த வார்த்தையின்படி நீர் உரைத்திருக்கிறீங்க, இனி தாமதிக்க கூடாது. இனி தாமதிக்காதுன்னா என்ன? இன்னைக்கு நிறைவேற போகிறது. கர்த்தர் உங்களுக்கென்று கொடுத்த வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. இவ்வளவு நாளும் தாமதிச்சிருக்கலாம். வசனம் சொல்கிறது, இனி தாமதிப்பதில்லை, இனி தாமதிப்பதில்லை. எத்தனை பேர் நம்பிக்கையோட இருக்கிறீங்க? எத்தனை பேருக்குள்ள ஒரு புதிய ஒரு உற்சாகம், புதிய ஒரு தெம்பை இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் கொடுக்கிறார். கடைசியில் இணைந்து ஜெபிக்கிற வேளையில எங்களோடு கூட சேர்ந்து இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களே ஆனால் கர்த்தர் நிச்சயமாகவே இந்த வார்த்தையின்படி ஒன்றாகிலும் இனி தாமதிக்காது. அப்படின்னா எல்லாம் இன்னைக்கு நிறைவேறப் போகிறது. இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாய் உங்களுடைய வாழ்க்கையில் இது நிறைவேறப் போகிறது. கர்த்தர் நிறைவேற்றுவார். காரணம், அவர் உரைத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளையாக வாழுங்க. துணிகரமான பாவத்துக்கு விலகி இருங்க. ஒவ்வொரு நாளும் எசப்பா என்னை கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி அவருடைய சன்னிதானத்தில் காத்திருந்து பரிசுத்தத்தை நாடுங்கள். பரிசுத்தமாக இருக்கிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகுவதற்கு தேவ சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை இனி ஒன்றாகிலும் தாமதிக்காதபடி கர்த்தர் நிறைவேற்றுவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட பிள்ளைகள் அநேக காரியங்களுக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து அது நடக்காததுனால தாமதமாகிறதுனால சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளுக்காக இன்றைக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி பிள்ளைகள் எதை எதை எதிர்பார்த்திருக்கிறார்களோ, எதிர்பார்த்திருக்கிற அந்த சுகத்தை, எதிர்பார்த்திருக்கிற அந்த வேலை வாய்ப்பை, எதிர்பார்த்திருக்கிற அந்த ப்ரொமோஷனை, எதிர்பார்த்திருக்கிற அந்த பணியிட மாற்றத்தை, எதிர்பார்த்திருக்கிற சம்பளங்களை எல்லாவற்றையும் பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்கு இனி அது தாமதிக்காதபடி என் ஆண்டவர் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் சுகத்தை இன்றைக்கு நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பொருளாதாரத்தில் கஷ்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பொருளாதார நிறைவை, ஒரு செழிப்பை தேவனாகிய கர்த்தர் உம்முடைய வார்த்தையின்படி பிள்ளைகளுக்கு இனி தாமதிக்காதபடி நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. தங்களுக்கு நியாயமாய் வந்து சேர வேண்டிய இடங்கள், வந்து சேர வேண்டிய பணங்கள், வந்து சேர வேண்டிய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் தாமதிக்காதபடி பிள்ளைகளுக்கு நீர் நிறைவேற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுடைய தொழிலை ஆசீர்வதிப்பீராக, கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பீராக. என்னென்ன விதத்தில் பிள்ளைகள் பிரயாசப்படுறாங்களோ, உழைக்கிறாங்களோ, அதிலெல்லாம் ஒரு உயர்வை, ஒரு மேன்மையை தேவனாகிய கர்த்தர் நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பல நாட்களாக உழைத்து உழைத்து ஓடாய் போயிருக்கிற பிள்ளைகள், மிகுந்த ஒரு லாபத்தை பெறாத பிள்ளைகள், வாழ்வில் மேன்மையை பெறாத பிள்ளைகள் இன்றைக்கு தாமதிக்காதபடி பிள்ளைகளுக்கு அந்த உழைப்புக்கேற்ற உயர்வை என் ஆண்டவர் கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உரைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை. God bless you.
இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. எனக்கெல்லாம் அவர்தானே.